ஊழியத்தை நிறைவேற்றுகிறார். கர்த்தருடைய ஊழியத்தை என்ன பண்றார்? மோசேயை கொண்டு நிறைவேற்றுகிறார். மிகப்பெரிய ரட்சிப்பை மோசேவை கொண்டு கர்த்தர் செய்கிறாரே, மிகப்பெரிய அதிசயங்களை செய்கிறாரே, அற்புதங்களை செய்கிறாரே. பெரிய காரியம் வேதத்துல பார்த்தா மோசே பெரிய காரியத்தை, பெரிய ஊழியத்தை கர்த்தர் செய்து இருக்கிறாரு. அப்பேற்பட்ட ஊழியனை வந்து மோசே சொல்றா, மோசே பார்த்தா சொல்லுதுங்க, மோசேயை கொண்டுதான் பேசுவாரா, எங்களை கொண்டு கர்த்தர் பேச மாட்டாரா அப்படின்னு பேசுறார். ஒரு ஊழியக்காரனை கேவலமா என்ன பண்ணுவாங்க? மோசேயுடைய சகோதரி கர்த்தர் பெரிய உயரத்துல வச்சுக்கிறார். மோசேயை மிகப்பெரிய ஒரு உயரத்துல வச்சுக்கிறாரு, மிகப்பெரிய ஒரு ஊழியனா நடத்தி இருக்கிறாரு. அண்ணாந்து பார்க்கிற மாதிரி வச்சிருக்கிறார் மோசே. பெரிய ஊழியத்திற்காக நீங்க கர்த்தர் நடத்தி நிற்கிறார் மோசே. ஆனா அவருடைய சகோதரி ரொம்ப கேவலமா பேசுறாங்க. எப்பா, இவரை கொண்டு தான் பேசுவாரா, எங்களெல்லாம் கொண்டு பேச மாட்டானா? இவர் பண்ணா ஜெபம் பண்ணாதான் கேட்பாரா, எங்களை பண்ண ஜெபம் கேட்க மாட்டானா? இதெல்லாம் பெரிய ஆளு அப்படின்னு ரொம்ப கேவலமா ரொம்ப சீப்பா பேசுறாங்க. யாரு பேசுறாங்க? பேச மாட்டீங்களா? மோசேயை கொண்டு பேசுறாங்க. மோசேயை பேசுறாங்க. மோசே யாரு? ஒரு ஊழியக்காரர். 6 லட்சம் ஜனங்களை வழி நடத்துகிற, 6 லட்சம் ஜனங்களை வழி நடத்துறதுன்னா சாதாரண விஷயம் இல்ல. ஒரு கணவன் மனைவியே குடும்பத்துல ஒற்றுமையா இருக்க முடியல, ஒரு குடும்பத்தையே நடத்த முடியல. இன்னைக்கு எத்தனை குடும்பம்